அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு உண்டான காணொலி வந்து வரலாறு ரீதியான காணொலி. அதாவது கிபி 13ஆம் நூற்றாண்டுல இப்போ நம்ம இப்போ இருக்கிற வந்து ஒரு போலீஸ் சிஸ்டம் வந்து எப்படி போய்கிட்டு இருக்கு. இப்போ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இதுக்கு ஒரு இன்ஸ்பெக்டரு, அதுக்கு மேலே டிஎஸ்பி, டிஎஸ்பிக்கு மேலே ADSP, SP, DI, DIG, IG, ADGP, DGP அப்படின்ற ரேங்க் வரைக்கும் வந்து இன்னைக்கு இருக்கு. ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வரி பணத்தில் வச்சு அவங்களுக்கு வந்து சம்பளம் கொடுப்பாங்க. அந்த சம்பளத்தை வந்து பார்த்தா அவங்க குடும்பத்துக்கு வச்சுக்கிருவாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு சிஸ்டம் இன்னைக்கு இருக்கு பார்த்தீங்களா. இதே மாதிரி இதுக்கு முன்னாடி வந்து பிரிட்டிஷ் காலத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலோ இந்தியன் போலீஸ் சர்வீஸ்ன்னு இருந்துச்சு. அந்த ஆங்கிலோ இந்தியன் போலீஸ் சர்வீஸும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட இருந்து வந்து அந்த வரி பணம் இதெல்லாம் வாங்கி அவங்களுக்கு வந்து சம்பளமாக கொடுப்பாங்க. அது மூலமா நடந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நாயக்கர் காலம், மராட்டியர் காலம், அவங்க காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா வந்து நெல்லை வந்து வாங்கிக்கிருவாங்க. அறுவடையில வந்து இருக்கிற 4ல 3 பங்கு வாங்கிக்கிருவாங்க. வாங்கிட்டு இந்த ஊருக்கு வந்து காவல், திசை காவல், இந்த நாட்டுக்காவல்னு சொல்லி வந்து தனியா பிரிச்சு விட்டுருவாங்க. அதை வச்சு பண்ணிட்டு இருந்தாங்க. இதை வந்து இந்த வரியை வசூல் பண்றதுக்கு வந்து மணியக்காரர்கள்னு சொல்ற ஒரு சமூகத்தை கூட வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கி, அந்த பதவியை உருவாக்கி அதன் மூலமா வந்து வசூல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது நாயக்கர் காலத்திலையும் மராட்டியர் காலத்திலையும் தமிழ்நாட்டில் நடந்த இந்த விஷயங்கள். ஆனா நம்மளுடைய பாரம்பரியமான மூவேந்தர் காலத்துல காவல் வரியும் வசூலிக்கப்பட்டது. ஆனா இங்க இருக்கிற மாதிரி வந்து இந்த 4ல 3 பங்கு வசூலிக்கிறது, அடிச்சு போய் புடுங்குறது, அந்த விவசாயியை வந்து பார்த்தோன்னா வயிற்று அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவுமே அப்ப கிடையாது. அப்ப இருந்த காவல் சிஸ்டமே வேற. இதை வந்து பாடி காவல் முறைன்னு சொல்லுவாங்க. பாடி காவல் முறை, அதாவது ஒவ்வொரு ஊரும் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக பாண்டியர்களிடையும் சோழர்கள், சேரர்கள் உள்ளிட்ட மன்னர்கள்ட்ட வந்து அவங்க முறையிடுவாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அங்க இருக்க சீப்டன் சிற்றரசர்கள் இருப்பாங்க. இப்ப சோழ நாடுனா சோழ நாட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா 30க்கும் மேற்பட்ட வளநாடுகள் இருந்துச்சு. பாண்டிய நாட்டிலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வளநாடுகள் இருந்துச்சு. நாடா வந்து பிரிச்சு அந்த நாட்டுக்குன்னு சொல்லி வந்து நாட்டார்களையும் அந்த நாட்டுக்குட்பட்ட பகுதியில வந்து ஒரு குறிப்பிட்ட நாடுகளை ஒருங்கிணைச்சு அதை வந்து ஆட்சி செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய உறவினர்களை வந்து பார்த்தீங்கன்னா நியமனம் செய்தார்கள் சோழர்களும் பாண்டியர்களும். அப்படிப்பட்ட நியமனம் செய்தவர்கள் தான் வந்து பல்லவராயர்கள், தொண்டைமான்கள், அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சூரைக்குடி தொண்டைமான்கள், அறந்தாங்கி தொண்டைமான்கள் சொல்லி பாரம்பரியமாக அரச மரபில் சோழர்களுக்கு மன உறவில் இருந்தவர்களும் அவர்களுடைய வாரிசாகவும் கருதப்பட்டவர்களுக்கு வந்து இந்த காவல் உரிமைன்றதை விட அதுக்கு மேல ஒரு பல நாடுகளை ஒருங்கிணைத்து ஒரு பகுதியாக அந்த சிற்றரசர்கள் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டம் வந்து இருந்தது. இந்த கல்வெட்டு இப்ப நம்ம வந்து ஒரு கல்வெட்டின் அடிப்படையில வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த கல்வெட்டுன்றது என்னன்னா கிபி 13ஆம் நூற்றாண்டு. பாஸ் பண்ணு.
அதாவது இந்த கல்வெட்டானது இது வந்து ஒரு பாடிக்காவல் கல்வெட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த கல்வெட்டு இன்றைக்கு இருக்கிற திருப்புவனம், அதாவது மதுரைக்கு அருகாமையில் உள்ள, மதுரையிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற திருப்புவனத்துல வந்து இந்த கல்வெட்டு வந்து கிடைக்கப்பெறுது. இது வந்து பாண்டிய மண்டலமாக கருதப்பட்ட ஒரு ஊராகும். இந்த ஊர்ல வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த ஊர்ல இருக்கிற திருப்புவனம் அரங்கநாத பெருமாள் திருக்கோவிலுடைய தெற்கு சுவர்ல வந்து இந்த கல்வெட்டு இருக்கு. இது யாரோட ஆட்சி காலம்னா, ஸ்ரீ கோச்சரபர்மரான திருபுவன சக்கரவர்த்திகள் ஜடாவர்ம பராக்கிரம பாண்டிய தேவருடைய ஆட்சி காலமாக இது இருக்குது. 10ஆம் வருடம், அவரோட ஆட்சி ஆண்டுல வந்து 10ஆம் வருடத்துல வந்து இந்த கல்வெட்டு வந்து கிடைக்கப்பெறுது. இந்த கல்வெட்டோட சாராம்சம் என்னன்னா, செய்தி நமக்கு என்ன சொல்ல வருதுன்னா, நகரம் திருப்புவனேஸ்வரபுரத்து ஊரவர்களிடமிருந்து, ஊரவர் என்பது எதை குறிக்கும்னா, அந்த ஊரில் உள்ள தலைமையாக இருக்கக்கூடியவருடைய பேர் தான். இன்னைக்கு எப்படி நம்ம நாட்டாமன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிற ஆளு தான் ஊரவர்னு சொல்லுவாங்க. அந்த ஊரவரிடமிருந்து ஊர்காவல் பணி செய்கின்ற குலமங்கல நாட்டார் ஊர்காவல் வரியாக இவ்வூரில் வசிக்கின்ற கள்ளரின பிள்ளைகளுக்கு தலை கல்யாணம் செய்கின்ற பொழுது சேலை ஒன்று வசூலித்தமையை இந்த கல்வெட்டு உணர்த்துகிறது. அது சேலை மட்டும் கிடையாது, அது போக நிறையாது வந்து பார்த்தீங்கன்னா வசூல் பண்ணியிருக்காங்க. பட் வந்து இதுல வந்து கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இந்த கல்வெட்டுடைய முழு பகுதி என்னன்னா, சொத்தி ஸ்ரீ கோச்சரபன்மர் திருபுவன சக்கரவர்த்திகள் பராக்கிரம பாண்டிய தேவருக்கு யாண்டு 10வது பூர்வ பசித்து அஷ்டமியும் புதன்கிழமையும் பெற்ற ரேவதி நாள் நகரம் திருபுவன வீரபுரத்து ஊரவர் இவ்வூர் காவலுடைய, அதாவது அந்த ஊர் திருப்புவனம்ன்றது வந்து, அதாவது திருப்புவனம் சொல்றோம் பார்த்தீங்கன்னா, இதோட பழைய பேரும் வந்து பார்த்தீங்கன்னா திருப்புவன வீரபுரம் அப்படின்ற ஊர்ல வந்து அழைக்கப்பட்டிருக்கு. அந்த ஊரை வந்து யார் வந்து காவல் பண்றாங்கன்னா குலமங்கல நாட்டவரும், குலமங்கல நாட்டாரை வந்து இதை காவல் பண்றாங்க. அதனால அந்த திருப்புவனத்து ஊரவர் என்ன செய்யறாருன்னா, எங்க இடத்து இருந்த இவ்வூர் நடுவிற் திருமுற்ற காலத்து பெற கட வேண்டுமாகவும் கள்ளர் மக்களுக்கு தலை கல்யாணத்துக்கு ஒரு சேலை பெற கடவோமாகவும் மகன் பிள்ளை கட்டுப்பெண்ணுக்கும் சேலை தெண்ட கடவமல்லவாகவும் கார்த்திகைக்கு ஐங்குருணி பக்கம் அரையனுக்கு ஐஞ்சும் செய்வன கார்த்திகை பங்குன்னு சொல்லி செதிலமடைந்திருக்கு. இவ்வூர் பற்றான இந்த ஊரில் உள்ள விளைநிலம் தெலுங்கசை முள்ளிவயல் அமர்தாராதித்தநல்லூர் குறிச்சி களச்சேரி எதிர்கொண்டபாடி மாவை உள்ளிட்ட நிலங்களும் உள்ளூர் நத்தம் கொள்ளை அப்படின்னு சொல்லி இது வரிசையா வருது.
இந்த கல்வெட்டானது வந்து நம்மளுக்கு என்ன சொல்ல வருதுன்னா, அந்த காலத்துல காவல் வரியை வந்து வசூல் பண்ணியிருக்காங்க. காவல் வரி எப்படி வசூல் பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஊர்ல காவல் காக்கிற குலமங்கல நாட்டார். இந்த குலமங்கல நாட்டார்ன்றவங்க யாருன்னா, இவங்க வந்து இன்றைக்கும் குலமங்கல நாட்டாராகவே நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்துல வந்து வாழ்ந்து வருகிறார்கள். அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து ஒரு ஆளுமை மிக்க ஒரு ஆளாக இருந்தனால இந்த குலமங்கல நாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல்லவராயர்கள், வளங்கொண்டார், கூலியர், அது போக வந்து இன்னும் நிறைய அரையர்கள் வந்து அதுக்கு தலைவராக விளங்கியிருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, திருப்புவனத்து புறத்தில் உள்ள அந்த மக்கள், அங்க இருக்கிற நாட்டாமை, அந்த ஊரவர் வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த காவல்ல வந்து பணியை வந்து செய்யுமாறு இவர்கிட்ட வந்து முறையிடுறாப்புல பாண்டியர் காலத்துல. இவரும் வந்து அதை ஏத்துக்கிறாங்க. அதுக்கு அவங்க என்னென்ன கொடுக்குறாங்கன்னா வந்து ஐங்குறுணி நெல்லு, அது போக வந்து பாத்தீங்கன்னா அந்த பகுதியை சேர்ந்த, அதாவது இந்த குலமங்கல நாட்டார்களாகிய கள்ளர்களுக்கு தலை கல்யாணத்துக்கு சேலையும், மகன் பிள்ளை கல்யாணத்துக்கும் வந்து சேலை கொடுக்கணும், அது போக வந்து ஐங்குறுணி நெல்லும் கொடுக்கணும்னு சொல்லி இந்த கல்வெட்டு வந்து உணர்த்துது நம்மளுக்கு. அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பகுதி. ஏன் இந்த காவல் பணினா வந்து அன்னைக்கு இருந்த பாண்டியர்களுக்கும் சோழர்களுக்கும் சேரர்களுக்கும் உண்ட அந்த நடைபெற்ற சண்டைகள், இவங்க ஆணிரை கவருவாங்க. ஒரு பாண்டிய மன்னர் வந்து சோழ மன்னர் கால அந்த ஊருக்கு போய் ஆணிரை கவர்தலும், சோழ மன்னர்கள் வந்து பாண்டிய காலத்துக்கு வந்து பாண்டியரோட பகுதிகளுக்கு வந்து ஆணிரை கவர்தலும் உள்ளிட்ட நிறைய வந்து நடக்கும். இதை வந்து வெச்சி போர், கரந்தை போர் அப்படின்னு சொல்லி தனியா பிரிப்பாங்க. அந்த மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கு தங்களுடைய ஊர் மக்களை வந்து பாதுகாக்கிறதுக்காக, ஏன்னா பாண்டிய மன்னர் டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா பாதுகாக்க மாட்டாப்ல. அவர் என்ன பண்ணுவாருன்னா தன்னுடைய பிரதிநிதிகளை வந்து அந்த இடத்துல நியமிச்சு அவங்க மூலமாக பல நாடுகளாக பிரிச்சு அந்த நாடுகளுக்கு நாட்டார்களை நியமித்து அந்த நாட்டார்கள் மூலமாக யாருக்கு வந்து காவல் வந்து பாத்தீங்கன்னா செய்யணுமோ அதுக்குண்டான வரிகளை வந்து அவர்களே வசூல் பண்ற உரிமையை வந்து பாண்டிய மன்னர் அன்னைக்கே கொடுத்திருக்காரு. பாண்டிய மன்னருக்கு வந்து பாத்தீங்கன்னா யாரும் போய் மன்னருக்கு போய் வரி கொடுத்து பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அவங்க பகுதிக்கு உண்டான காவல் இது என்னவோ அதுக்குண்டான தொகையை வந்து அந்த காவல் செய்யறவங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கறதுக்காக வந்து பார்த்தா நியமிக்கப்பட்டதுதான் இந்த காவல் வரின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி காவல் வரி சம்பந்தப்பட்ட கல்வெட்டு வந்து நிறைய இடத்துக்கு கிடைக்குது. இருந்தா இந்த கல்வெட்டுல வந்து என்ன சிறப்பு அம்சம்னா, இதை வந்து கள்ளர் மக்களுக்குன்னு சொல்லி வந்து நேரடியாகவே கள்ளர் சமுதாயத்தை வந்து பாத்தீங்கன்னா வந்து அது குறிக்கக்கூடிய கல்வெட்டாகவும் இருக்கு. ரெண்டாவது, அவங்க வந்து போர் வீரர்களாகவும் மன்னர்களாகவும் சிற்றரசர்களாகவும் நாட்டார்களாகவும் திகழ்ந்ததுக்கு மிகப்பெரிய வந்து ஒரு கல்வெட்டு சான்றாக இன்னும் விளங்கிக்கிட்டு இருக்கு. இந்த சமூகத்தை பத்தின புரிதல் இல்லாத சில தற்குறிகள், சில முகநூலில் இருக்கிற சில தற்குறிகள் வந்து பாத்தீங்கன்னா தவறான தகவல் வந்து பரப்புவாங்க. இதே மாதிரி வந்து பாண்டியர் காலத்துல வந்து மறவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா காவல் வரி வந்து பாத்தீங்கன்னா நியமிச்சது வந்து நிறைய இருக்கு. விருதுநகர் மாவட்டத்துல வந்து கல்வெட்டு இருக்கு.
ஆக இவங்களை வந்து குற்றப்பரம்பரைன்னு சொல்லி சிறுமைப்படுத்துவதும், இவர்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான் அவர்கள் கூறு போல இவங்க பாளையக்காரர்கள் காலத்துல தான் இவங்க உள்ள வந்தாங்கன்ற மாதிரி ஒரு தவறான வரலாறுகளை வந்து படைக்கிறாங்க. அதாவது வரலாறு என்பது வந்து கல்வெட்டு, இலக்கியம், செப்பேடுகள், ஓலைச்சுவடிகள், பிற நாட்டவர்களின் குறிப்பு, மானுடவியல் உள்ளிட்ட பலதரப்பட்ட சான்றுகளின் அடிப்படையில் பேசக்கூடியது. ஆனால் ஒரு முருகனுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருப்பாப்புல, மலையில வந்து ஏறி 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 முறுக்கேறி போனாலும் முருகன் பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து ஒரு அற்பத்தனமான பதிலாம் கொடுப்பார். ஆக அந்த மாதிரி தற்கொலைகளுக்கு வந்து இந்த தேவர் சமுதாயத்தை சேர்ந்த அதில் உட்பிரிவாக இருக்கக்கூடிய கள்ளர் சமுதாயத்தின் நேரடி கல்வெட்டு வந்து அதுவும் ஊர் காவலை குறிக்கின்ற கல்வெட்டாக இருப்பதும், அவர்கள் வரி வசூல் செய்யும் உரிமை இருந்ததாலும், அதுவும் பாண்டியர் காலத்திலேயே வந்து அது குறிக்கப்பட்டதும், அது மட்டும் இல்லாமல் பராக்கிரம பாண்டியத்தேவரின் பேருடைய குறிப்பிட்டு அந்த கல்வெட்டு வெட்டப்பட்டதும், அது ஒரு கோவிலில் வந்து குறிப்பிடப்பட்டதும் அனைத்தும் சேர்க்கும் பொழுது இவர்கள் அந்த காலகட்டத்தில் வந்து சிற்றரசர்களாகவும் மன்னர்களாகவும் போர் வீரர்களாகவும் காவலாளிகளும் திகழ்ந்ததை வந்து நாம் உணர்ந்துக்கலாம். இது போக அடுத்தடுத்த கல்வெட்டு கூடிய சான்றுகளின் அடிப்படையில் நம்ம வந்து வரலாறு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.